ஸ்ரீ கதிரேசன் வீதி அருள்மிகு ஸ்ரீதேவி கருமாரியம்மன் கோவில் ஆடிப்பூர பால் குடபவனி கருமாரி கை கொடுப்பா கதிரேசன் வீதியிலே காவல் இருப்பா கருமாரி கண் தொரப்பா ரங்கதாசர் உருவினிலே காட்சி கொடுப்பா ஜூலை இருபத்தி எட்டாம் திகதி திங்கக்கிழமை காலை ஆறு மணிக்கு கொச்சிக்கடை ஸ்ரீ பொன்னம்பல வானேஸ்வரர் ஆலயத்தில் இருந்து கருமாரி சித்தர் ஸ்ரீ ரங்கதாஸ் சுவாமிகளின் அருளாசியுடன் பால் குட ஊர்வலம் ஆரம்பமாகி ஆலயத்தை வந்தடைந்ததும் அடியார்களின் பால் குட அபிஷேகத்தை தொடர்ந்து திருவரூர் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்படும் செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணிக்கு கண்ணாரத்தெரு ஸ்ரீகிருஷ்ணர் ஆலயத்தில் இருந்து சீர்வரிசை கொண்டு வரும் வைபவத்தை தொடர்ந்து அம்மாளுக்கு விசேட பூஜை நடைபெற்று திருவரு பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்படும் பால் குடம் எடுக்கும் பக்தர்கள் பாலும் குடமும் கொண்டு வரவும் வேப்பிலை பால் குடம் மூடப்படும் துணி ஆலயத்தில் வழங்கப்படும் பெயர்கள் பதிவு செய்ய வேண்டிய தேவையில்லை அனைவரும் கலந்து கொள்ளலாம் பால் குடத்திற்கு பணம் அறவிடப்படாது அன்னதானத்திற்கு உதவி செய்ய விரும்பும் அடியார்கள் பொருட்களாகவோ பணமாகவோ ஆலய காரியாலயத்தில் ஒப்படைத்து அதற்குரிய பற்றுச்சீட்டை பெற்றுக் கொள்ளவும் பால்குடம் எடுக்கும் அடியார்களுக்கு இருபத்தாறு இருபத்தி திகதி காலை ஆறு மணி தொடக்கம் இரவு எட்டு மணி வரையும் இருபத்தி எட்டாம் திகதி பால்குடக் கன்று அதிகாலை மூன்று மணி தொடக்கமும் காப்பு கட்டு இடம்பெறும் பால்குடம் எடுக்கும் பக்தர்கள் சைவ சமய கோட்பாட்டுக்கு இணங்க கலாசார உடையில் வருகை தரவும் அனைவரும் பெருக்க அருள் மாரி பொழியும் கருமாறி அருள் பெருக்க பால் கூடம் ஆயிரம பால் கூட ஆடுது கதிரேசன் வீதியிலே ஆயிரம் பால் கூட ஆயிரம் பால் கூட ஆடுது கதிரேசன் மீதியில்